இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு குடமிளகா பொரியல் தாங்க வச்சேன். அந்த குடமிளகா பொரியல் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாங்க. சிம்பிளாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அடுப்பில் கடாயை வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திக்கிறாங்க. இது கூடவே ஒரே ஒரு வரமிளகா சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை தழை சேர்த்தி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறட்டுங்க. அடுத்து 2 குடமிளகா வெட்டி வச்சுருக்கேன். அந்த பொடியாக அந்த குடமிளகாயை சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அப்படியே நல்லா எண்ணெயிலே அப்படியே வணக்கிக்கலாங்க. ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் அப்படியே வணங்கட்டுங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு கிளறி விட்டுக்கலாங்க. உப்பு போட்டு அப்படியே கொஞ்சம் சிம்லேயே வச்சு அப்படியே கிளறி விட்டுக்கலாங்க. அப்படியே இது வணங்கட்டுங்க. அடுத்து அடுப்பில் கடாய் வச்சுங்க. சீரகம் ஒரு ஸ்பூனு, வேர்க்கடலை ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்து சேர்த்திக்கலாங்க. மல்லி வரமல்லி ஒரு ஸ்பூனு, வர மிளகா 3 வரமிளகா இதை சேர்த்து அப்படியே வறுத்துக்கலாங்க. சிம்லேயே வச்சு வறுத்து தனியாக ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. அடுத்து ஒரு கைப்பிடி அளவு தேங்காய்ங்க. ஒரு அரை மூடி கால் மூடி தேங்காய் தாங்க இருக்குங்க. அரை மூடி கூட இல்லைங்க, கால் மூடி தேங்காய்ங்க. இது மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாங்க. நைஸாக வேண்டாங்க, கொர கொரன்னு அரைச்சி நம்ம இந்த குடமிளகாயில் சேர்த்திக்கலாங்க. குடமிளகாயில் சேர்த்து இந்த மசால் ரொம்ப நல்லா இருக்குங்க. சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி அடுப்பை கொஞ்சம் கம்மியாக வச்சு நல்லா வேக விட்டுக்கலாங்க. இது ஒரு 10 நிமிஷத்துல வெந்துருங்க. மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கலாங்க. மூடி வச்சு நல்லா வேகட்டுங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறாங்க. மஞ்சத்தூள் சேர்த்து அதை கிளறி விட்டுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷத்துல நல்லா வெந்து வந்துருங்க. பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு பாருங்கள். குடமிளகா நல்லா வெந்து வந்துருச்சு. குடமிளகா பொரியல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பரிமாறிக்கலாங்க. குடமிளகா பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ருசியாக இருந்ததுங்க.